எறும்பு ஊற கல்லும் தேயும் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இங்கு ஒரு எறும்புல பல கோடி மதிப்புள்ள வைரக்கற்களை திருடி பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பிரபல நகைக்கடை ஒன்றில் கடந்த சில நாட்களாகவே வைரக்கற்கள் காணாமல் போவதாக போலீசாருக்கு புகார் கொடுக்கப்பட்டது. இதையடுத்து கடை ஊழியர்களிடம் விசாரணை செய்த போலீஸ் கடை முழுவதும் கண்காணிப்பு கேமராக்களை பொறித்து வைத்தனர். மீண்டும் வைரக்கற்கள் காணாமல் போனதால் கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்த போலீசார் ஒன்றும் புரியாமல் வாயடைத்து போனார்கள். அதில் மிக சிறிய எறும்பு ஒன்று தன்னை விட எடை கூடுதலான வைரக்கல் ஒன்றை இரை என்று நினைத்து தூக்கிச் சென்றது தெரிய வந்திருக்கு. பின்பு எறும்பின் வழித்தடத்தை பின்தொடர்ந்து சென்ற போலீசார் எறும்பின் கூட்டில் இருந்து மேலும் சில வைரக்கற்களை பறிமுதல் செய்து நகை கடைகளில் ஒப்படைச்சிருக்காங்க. திருடன் யார் என்று தெரிந்தும் வழக்கு பதிவு செய்ய முடியாமல் ஏமாற்றத்துடன் போலீசார் காவல் நிலையம் திரும்பியிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.